ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோபோ சங்கரோட பொண்ணு இருக்காங்கல்ல இந்திரஜா, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. கார்த்திக், டாக்டர் கார்த்திக் இருக்கார்ல, அவர் கூட தான் என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. ரீசெண்டாகவே நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. இவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறதாவுமே சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே அஃபிஷியலாக வந்து ஃபேமிலி கூட சேர்ந்துமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்கேஜ்மெண்ட் டேட் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாத இவங்க சர்ப்ரைஸாக வந்து இன்றைக்கி என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ரொம்பவே ட்ரெடிஷ்னலான முறையில் வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு அவங்களோட விஷயத்தை வந்து கன்வே பண்ணிட்டு வந்தாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் வந்து இந்த பேர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட விஷயத்தையுமே வந்து கார்த்திக் அண்ட் இந்திரஜாக்கு வந்து கன்வே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து அதிதேவ் கிரியேஷன்ஸ்க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.